Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா கந்தர் அடிமை திரு டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ் வெள்ளையே. வணக்கம்.
நீங்க ஆரம்பிக்கும் போதே வந்து முருகன் துதியோட தான் ஆரம்பிக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ முருகனுக்கு வந்து முருகன் மேல உங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான ஈர்ப்பு வந்தது சார்?
அதாவது எங்கள் வீட்டில் வந்து ஆறாவது நான் படிக்கும் போதுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆண்டுகளாக நாங்கள் வந்து பாத யாத்திரையை போய்கிட்டு இருக்கோம். திண்டுக்கல்லேருந்து இப்போ கடந்த பத்து ஆண்டுகள் போகிறோம். அதற்கு முன்னாடி பொன்னமராவதி அப்படிங்கிற இடத்துலேருந்து நாங்கள் போயிட்டு இருந்தோம். எங்களுடைய தாத்தா, எங்களுடைய பெரிய தாத்தா எல்லாருமே வந்து முருக பக்தர்கள் தான். ஆனாலும் நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் எனக்கு இந்த ஜோதிடத்துறையின் மேலேயும் ஆன்மீகத்தின் மேலேயும் அதீத ஒரு ஈடுபாடு உண்டு. அதிலிருந்து நிறைய இடங்களுக்கு கேட்கறதுக்கு போவோம். இந்த சொற்பொழிவு இந்த மாதிரி விஷயத்தை கேட்க போகும்போது முருகன் மேலே அப்படி ஒரு அலாதி பிரியம் ஏற்பட்டது. அதிலிருந்து ரொம்ப முருகன் மேலே ஈடுபாடு அதிகமாகுது.
இப்போ வந்து நாங்கள் உங்ககிட்ட வரோம், நீங்கள் ஒரு ஜோதிடர், நாங்கள் உங்ககிட்ட வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு போங்க, இந்த விஷயங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்வீங்க. இப்போ அது பண்ணாமலே வந்து நிறைய பேர் வந்து கோயில்களுக்கு போகிறாங்க, அவங்களோட வேண்டுதலை வைக்கிறாங்க, அதோட நன்மைகள் கிடைக்குது. இப்போ ஜாதகமா கோவிலா அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகத்தை தாண்டி கோவில்கள் வந்து நம்மளுக்கு பலன் கொடுக்குமா சார்?
ஆ அதாவது ஸ்பிரிச்சுவலையும் நீங்கள் வந்து இந்த அஸ்ட்ராலஜியும் சேர்த்து கேட்குறீங்க, சரிதான். அதாவது ஒரு ஆன்மீகத்தில் ஒரு சிறிய அங்கம் தான் ஜோதிடம் அப்படின்றத நான் சொல்லுவேன். ஜாதகம் பார்க்காம கூட நிறைய பேர் பெரிய பெரிய பணக்காரராக இருக்காங்க, நல்ல சௌகரியத்தோடு இருக்காங்க, எல்லா சகல சம்பத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த தேவைகள் இல்லை. ஏன்னா அவங்க இயற்கையாகவே நல்லா இருக்கு, அவங்க ஜாதகம் நல்லா இருக்காங்க, அவங்க வர தேவையில்லை. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம சும்மா சும்மா போக மாட்டோம். ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்தால் தான் போவோம், தேவை இருந்தால் தான் போவோம். அந்த மாதிரி தான் இந்த ஜோதிடர்களை பார்க்க வரக்கூடிய அமைப்பும். அதனால ஜோதிடம் பார்க்கிறவங்க கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டால் போகலாம், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பட் ஜாதக ரீதியான பலன்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஸ்திரத்தன்மையை சொல்ல முடியும். அதையும் தாண்டி நீங்க என்ன கேட்குறீங்க, கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதல் வச்சா நடக்குமா அப்படின்னு கேட்டா அவங்க மனதார பிரார்த்தனை செய்யும் போது உறுதியாக அது நடக்கிறது உறுதிதான். இதை நானோ இல்லை இப்போ இருக்கிற ஆட்களோ இதை சொல்லல. அருணகிரிநாதர் ஏற்கனவே நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும்னு ஒரே வார்த்தையில அந்த விஷயத்தை முடிச்சிருக்கிறார். நாள் கோள் வினை எதுவுமே ஒரு மனிதரை அண்டாது, எப்போ முருகப்பெருமான் எதிரில் நிற்கும் போது அப்படின்றத அவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதனால கோயிலுக்கு போய் மனதார பிரார்த்தனை பண்றவங்களுக்கு அந்த பிராப்தம் கண்டிப்பா கிடைக்கும். ஜாதக ரீதியான பலன்களை அவங்க அனுபவிக்கணும் அப்படின்றது உறுதிப்பட்ட ஒன்றுதான். சில பேருக்கு கடவுள் அந்த கர்மாவை தாண்டி வர வேண்டிய விஷயத்தை கொடுப்பார். உதாரணத்துக்கு ரமண மகரிஷி ஐயா அவர்களுக்கு பாத்தீங்கன்னா கேன்சர் இருந்தது காலில். அவர் அந்த தாண்டி தான் வந்தாகணுங்கிறது அவருடைய கர்மாவை இருக்கிற பட்சத்துல அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இறைவன் கொடுத்தார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதனால நம்ம எந்த செயலை செய்தாலும் அதற்கு இறைவன் ஒரு காரணத்தோட தான் அது பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். நம்ம ஆளுங்க கோயில்ல போய் கும்பிடும் போதே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வேண்டுதல் நிறைவேறலன்னா அப்படியே போற வழியில அந்த கோயில் இருக்கு, நம்ம அதுல ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போயிடலான்ற ஒரு எண்ணத்தோட வேண்டுகின்ற போது ஸ்திரத்தன்மை அங்க இல்லாத போது அவங்க வேண்டுதல் பலிக்காம இருக்கு, அவ்வளவுதான். ஒரு கோவிலுக்கு பிரதான ஒரு ஒரு ஃபெமிலியரா இருக்கக்கூடிய கோயிலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. எல்லாரோட கோரிக்கையும் நிறைவேறது கிடையாது. அதனால கடவுள் மேல குறைன்னு கிடையாது. நம்மளுடைய கம்யூனிகேஷன் அவர்கிட்ட எப்படி இருக்கு, மனசுரி வேண்டமா அப்படிங்கிறத வள்ளலார் வந்து நினைந்து நினைந்து உருகி பிரார்த்தனை பண்ணாதான் சுவாமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால எந்த நீங்க இந்த பூ வாங்கி பழம் வாங்கி தர்றது இதனால சுவாமி வந்து மகிழ்ச்சி ஆவார் அப்படின்றது கிடையாது. அதனால எப்பவுமே பிரார்த்தனை பண்ணும்போது மனமுருகி பிரார்த்தனை பண்றவங்களுக்கு நிச்சயமா எல்லா கடவுளுமே மனசிறங்கி வருவாங்க. அப்ப ஜாதகம் ஸ்தம்பித்து போகும் அப்படிங்கிறது உண்மைதான்.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, கோயிலுக்கு போறதுக்கான பிராப்தம் அப்படின்னு சொல்லி. ஸோ எந்த மாதிரியான ஜாதகத்துக்கு வந்து இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் சார் கோயிலுக்கு போறதுக்கான?
அதாவது கோவிலுக்கு போகக்கூடிய அமைப்புன்றது வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு ஆன்மீக கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, கேது இந்த மூன்றினுடைய தொடர்புகள் அந்த ஜாதகத்துல எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவங்க வந்து கோயிலை விரும்புவாங்க, ஆன்மீகத்தை விரும்புவாங்க, ஜாதகத்தை விரும்புவாங்க. இதெல்லாமே அவங்க வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சும்மாவாவது போய் ஒரு கோயிலில் பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு வந்தாதான் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படும். இப்படியெல்லாம் அவங்க அதோட கனெக்ட் ஆயிருப்பாங்க. எந்த ஒரு ஜாதகத்துல சனி மட்டும் பலமா இருக்கோ அவங்க கொஞ்சம் இந்த பிரிவினை பேசக்கூடியது, இந்த கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனியினுடைய பலம் அதிகமாக இருக்கிறவங்க வந்து சுய உழைப்பை நம்பி அது வந்து தேவையில்லை நமக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல இருப்பாங்க. இந்த குரு சனி கேதுனுடைய காம்பினேஷன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ருத்ராட்சம் போடணும்னு அதிக விருப்பமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிக சிவனடியார்கள்லாம் இதனுடைய காம்பினேஷன்ல இருக்கக்கூடியவங்க தான். அதனால லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, இதோடு குரு, கேது, சனி இந்த முக்கூட்டு கிரக இந்த மூணு கிரகங்களும் தொடர்பு கொள்கின்ற போது அவங்க மிகப்பெரிய ஒரு பக்திமானாகவும் ஒரு கோயில் மேல ஒரு தனி பிரியம் இருக்கக்கூடியவங்களாகவும் நம்ம பார்க்க முடியும். இப்ப இருக்கிற விஐபி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்தஸ்து இருக்கு, பவர் இருக்கு, பணம் இருக்கு. ஆனாலும் அந்த பக்தி மார்க்கத்தை அவங்க விடுறதில்லை. காரணம் அந்த ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்.
நீங்க இப்போ ஒரு கிரகம் சேர்க்கை சொன்னீங்க, குரு சனி கேது அப்படின்னு சொல்லி. இந்த கிரக சேர்க்கைக்கு உண்டான குணாதிசயம் எப்படி இருக்கும் சார்?
ஆமா, முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவலா இருக்கும். எதுவுமே இறைவன் தான் நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பக்குவத்தோடயே அந்த நபர் இருப்பாரு. அதே மாதிரி ஸ்திரத்தன்மையா இருப்பாரு. நம்ம பகுத்தறிவு அப்படின்றத இன்னொரு இன்னொரு பிரிவினருக்கு நம்ம சொல்றோம். பகுத்து ஆராய்ந்து செய்யக்கூடியவர்கள் இந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடியவங்க தான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த குரு சனி கேதுனுடைய காம்பினேஷன் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் அவங்களுக்கு கொடுக்கும். சம்பந்தப்பட்ட திசையில எதுவுமே ரூலிங் பீரியட்னு சொல்லக்கூடிய அந்த சம்பந்தப்பட்ட திசையில தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் ஏற்படும். அதை நம்ம அதை கவனத்துல வச்சுக்கிட்டு அந்த பீரியட் வரும்போது அவங்க மிகப்பெரிய உன்னதமான பலன்களை அடைவாங்க அப்படின்றத சொல்லலாம்.
இப்போ வந்து முருகன் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து நிறைய சித்தர்களோட பேர்கள் வந்து நம்ம மைண்டுக்கு வரும். அதுல முக்கியமா வந்து அருணகிரிநாதர் ஒருத்தரை சொல்லலாம். ஸோ முருகருக்கு வந்து அருணகிரிநாதர் மேல தனி ஒரு பாசம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கோவில்கள்ல வந்து அவரோட சிலைகள் பார்க்குறோம், அவங்களோட விஷயங்கள் பார்க்குறோம். ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்.
அதாவது முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை வாங்கினதுல அருணகிரிநாதருக்கு சமானம் யாருமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு அந்த திருப்புகழ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உன்னதமான அமைப்பை நம்ம அருணகிரிநாதர் நமக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரே முருகப்பெருமானே வந்து இதுக்கு திருப்புகழ்னு பேர் வச்சதே முருகப்பெருமான் தான், இவர் கிடையாது. அப்ப திருப்புகழ் முத்து முத்தா நீங்க பாடணும்னு சொல்லி முருகப்பெருமானே வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த பர்சனா இவர் வந்து முருகனுக்கு இருக்காரு. ஆக்சுவலா திருவண்ணாமலையில நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு நமக்கு திருப்புகழ் ஒன்று இருக்கு. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு முருகப்பெருமானை நோக்கி அருணாச்சலேஸ்வரரோட சன்னதியில அருணகிரிநாதர் பாடுறாருன்னா எந்த அளவுக்கு அவர் வந்து முருகன் மேல பிரியமா இருந்திருப்பாரு அப்படிங்கிறத நாம இதுல பார்க்கணும். ஆக்சுவலா நியாயப்படி அது வந்து திருவண்ணாமலை அப்படிங்கிறதுனால ஒண்ணு சிவபெருமான் வந்திருக்கணும், அல்லது தாயார் உண்ணாமலை வந்திருக்கணும். இருவரும் சேர்ந்த அமைப்பு முருகப்பெருமான்ற தத்துவம் தான் அங்க அருணகிரிநாதருக்கு வெளிப்பட்டது. தாயாவும் தந்தையாவும் சடுதியில் நீ வருவாய் அப்படிங்கிறத நம்ம கந்தகுரு கவசத்திலேயே நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில அந்த முக்கியமா அந்த ராஜகோபுரத்துக்கு அருகில அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சந்நிதியில எல்லாரும் போய் ஒரு இரண்டரை மணி நேரம், ஒரு இரண்டரை கால் மணி நேரம் ஒரு ஜாமம்ங்கிற அமைப்புல ஒரு தியான நிலையில் இருந்துட்டு வந்தீங்கன்னா கர்மா அத்தனையும் குறையும். ஏன்னா முருகப்பெருமான் முதல்ல அருணகிரிநாதருக்கு பாடம் சொன்னதே என்னன்னு கேட்டீங்கன்னா, சொல்லற சும்மா இரு அப்படிங்கிறத தான் அவர் சொன்னார். அதனால அமைதிக்கு அவ்வளவு வலிமை உண்டு அப்படிங்கிறத அருணகிரிநாத பெருமான் எடுத்து காட்டுறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அருணகிரிநாதருக்கு ஏன் இவ்வளவு பெரிய சிறப்பு அப்படின்னா, பின்னாடி வரக்கூடிய நம்மள மாதிரியான மனித பிறவிகளுக்கு மிகப்பெரிய உன்னதமான ஒரு மாமருந்தாக இந்த திருப்புகழை அவர் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அதனாலதான் அவர் ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல முருகப்பெருமான் அவரை வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லலாம். முருகா அப்படிங்கிற அந்த வினைப்பயன், அந்த வினைப்பயன் பாருங்க அவர் சொல்ல வைக்குது. அந்த வார்த்தையில முருகான்னு சொன்ன உடனே அவர் இந்த ராஜகோபுரத்திலிருந்து விழும்போது முருகப்பெருமான் அவரை வந்து தாங்கி பிடிக்கிறார் தன்னுடைய கையில. அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு அவர் பக்தியா இருந்திருக்கணும், எத்தனை காலங்கள் வந்து அவரை வந்து போற்றி புகழ்ந்திருந்தா முருகப்பெருமான் முருகான்னு ஒரு சொல்லுக்கு அவர் வந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
இப்போ முருகருக்கு வந்து நிறைய திருப்புகள் இருக்கு, நிறைய பாடல்கள் இருக்கு. வேல்மாறலா இருக்கட்டும், கந்த சஷ்டியா இருக்கட்டும், நிறைய பாடல்கள் இருக்கு. இந்த பாடல்கள் எல்லாம் எப்படி பாராயணம் பண்ணணும், எப்படி மனசார வந்து எப்படி பாராயணம் பண்ணா அதுக்குண்டான என்ன சொல்றது, அது பாடினா வந்து என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்கும்?
விளைவுகள் கிடைக்கும் கேட்குறீங்க.
ஆ
சரி, அதாவது திருப்புகழ், இப்போ வேல்மாறல் இருக்கு, கந்த சஷ்டி கவசம் இருக்கு. ஒன்று ஒன்று ஒவ்வொரு காலகட்டத்தில் முருகப்பெருமானால அருளப்பட்ட ஒன்று தான். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வேல்மாறல் ரொம்பவும் வந்து எல்லாராலையும் பிரசித்தி பெற்று பேசப்படுது. நம்ம வள்ளிமலை சுவாமிகள்னு சொல்லக்கூடியவர் தான் மருவி திருத்தணி மேல இந்த அமைப்புகளை பாடியிருக்காரு. ஒரு ஒரு எதிரி நமக்கு வராங்க அப்படின்ற போது நாம வந்து சாஃப்டா அதை ஹேண்டில் பண்ணி ஆகணும். அதே சமயம் வந்து அந்த பிரச்சனையை நமக்கு தீரணும் அப்படிங்கிற ஒரு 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 டீசன்ட் ஹேண்டிலிங்னு இதை நம்ம சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயத்தை வந்து இந்த வேல்மாறல்ல ஒரு ஒரு துதி நமக்கு கொடுக்குது. துதிக்கும் அடியவர்க்கு கெடுக்க ஒருவர் இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் அப்படின்றத அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானே நமக்கு துணை கொண்டு அந்த ஜெயிச்சு தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிறைய சோதனைகள், அது பொருளாதார ரீதியா இருக்கலாம், இல்ல குழந்தைகள் திருமணம்னு எதை எடுத்தாலும் பிரச்சனையா தான் இருக்கு இல்லையா? அதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி பதிகமாவே அந்த திருப்புகழ்ல அருணகிரிநாதர் அருளிட்டு போயிருக்கிறாரு. அதே மாதிரி முருகப்பெருமான் எங்க நிப்பாரு அப்படின்னா, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு நம்ம அடிக்கடி எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதை விட ஒரு முக்கியமான ஒரு இடத்துல முருகப்பெருமான் இருக்கிறதா அருணகிரிநாதர் சொல்றார். விருப்புடன் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் முருகப்பெருமான் இருக்காரு அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். அதனால விருப்பத்தோட முதல் வார்த்தை அதுதான், படிக்க சொன்னாங்களேன்னு படிக்க கூடாது. விருப்பத்தோட ஆத்மாத்தமா விருப்புடன் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் முருகப்பெருமான் மயிலேறி விளையாடுவார் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதனால திருப்புகழ்ல ஏதேனும் ஒரு பதிகத்தையோ இல்ல கந்தர் அலங்காரம் இருக்கு, கந்தர் அனுபூதி இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாலு லைனை மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு முருகன் மேல நீங்க பாடினீங்கன்னா உறுதிப்பட நம்மளுடைய தமிழ் தெய்வமாக இருக்கக்கூடிய முருகன் நமக்கு முதல்ல வந்து காட்சி கொடுத்து நம்மளை காப்பாற்றுவாருங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது.
அருணகிரிநாதர் மாதிரி நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதிகள்லாம் இருக்கு. அங்க போய் வழிபட்டா வந்து என்ன மாதிரியான வைப்ரேஷன்ஸ் வந்து கிடைக்கும் சார்?
உறுதியா இப்ப ஜீவ சமாதிகளை வழிபடுறதுனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரியான இல்லற சுகங்கள் எல்லாத்தையும் அப்பாற்பட்டு ஒரு தெளிவான ஒரு அமைதியான மனநிலை வேணும். ரொம்ப டிராபிக் ஜாம் மாதிரி இருக்கிற நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி ஒண்ணு ஒண்ணா ஜெயிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஜீவ சமாதிகளுக்கு நம்ம போய் பார்க்கிறோம். அதுல ஒண்ணுதான் நம்ம திருவண்ணாமலையில உள்ளே அருணகிரிநாதனுடைய ஜீவ சமாதியும் உள்ளே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இடங்களுக்கு போறதுக்கு கேதுனுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் முக்கியமா தேவை. ஒரு ஜாதகத்துல எந்த அளவுக்கு கேது, சனி, குரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறிப்பா கேதுங்கிறது ஞானிகளை குறிக்கக்கூடியது. அப்ப கேதுனுடைய பலம் ஜாதகத்துல யார் ஒருவருக்கு இருக்கிறதோ, அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் ஜனித்தவர்கள் அல்லது அஸ்வினி மூலம் மகம் இந்த லக்ன புள்ளியாக கொண்டு பிறந்தவங்களுக்கு, அதே மாதிரி தசை நடத்தக்கூடியதே கேதுவோ அல்லது கேதுனுடைய சாரம் வாங்கிய தசையோ நடத்துச்சு அப்படின்னாக்கா அவர்களுக்கு இயற்கையாகவே இது மாதிரியான சித்தர்களுடைய வழிபாடு நாட்டம் அதிகமாக இருக்கும். அப்ப அவங்கெல்லாம் நீங்க இந்த மாதிரி போனீங்கன்னா முழு அமைப்போட அவங்களுக்கு அந்த பலன்கள்லாம் வெளிப்படும் அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும்.
முருகரை வழிபட்டா இந்த மாதிரியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு ஏதாச்சும் அதிசயமா ஏதாச்சும் நடந்துருக்கா சார்?
இல்ல, உறுதியா உண்டு. என்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்கள் முருகப்பெருமான் நல்ல அமைப்புகளை செஞ்சிருக்கார். இருந்தாலும் நம்மளது சொன்னா மிகையா இருக்கும்ன்றதுனால என்னுடைய நண்பருடைய ஒரு விஷயத்தை சொல்றேன். அவருக்கு வந்து தலையில கட்டி இருந்தது. முதல்ல அது ஒரு கொழுப்பு கட்டி அப்படின்ற மாதிரியான அமைப்புல தான் இருந்தது. ஆனா அது நாளாக நாளாக பெருசா ஆச்சு, அதனுடைய சீரியஸ்னஸ் அதிகமாச்சு. நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச சேலத்துல இருக்கக்கூடிய குமரகிரி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு நாங்க யதார்த்தமா போறோம். அன்னைக்கு சந்திராசிரமம், இன்னைக்கு நீங்க சர்ஜரிக்கு போக வேண்டாம்னு ஒரு ஒரு வாரம் தள்ளி வைக்கிறோம். அந்த அன்னைக்கு அவருக்கு பெயின் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு நாங்க கோயிலுக்கு போறோம். அந்த கோயில்ல அபிஷேக சந்தனத்தை எடுத்து வச்சாரு. ஒரு நாலு நாள்லயே அந்த பிரச்சனைகள் அவருக்கு இல்லாம போச்சு. ஒன்றரை வருஷமா மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒருத்தர். இன்னும் கூடுதலா சொல்ல போனோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனாலயே அவங்க ரெண்டு பேரும் எட்டு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு ரெண்டு பேரும் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க டைம் அது. அந்த டைம்ல இருவருமே கன்சல்டிங் வராங்க. அதுவும் தனித்தனியா தான் வராங்க, சேர்ந்து வரல. ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தர் சொல்லி என்கிட்டயே தான் ரெண்டு பேருமே வராங்க. அவங்களுக்கு சேலத்துல இருக்கக்கூடிய குமரகிரி முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போய், அவருக்கு பேரே மாம்பழ முருகன் பேரு. குழந்தையை தர்றதா முதல்ல முருகப்பெருமானுக்கு அங்க ரொம்ப விசேஷம். அப்போ அந்த இடத்துல மாம்பழத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது இப்போ அவங்க ஒரு பெண் குழந்தையோட நல்லா அருமையா இருக்காங்க. அதெல்லாம் கண் கூட பார்த்து நிறைய ஒரு நல்ல விஷயங்கள். அதே மாதிரி டீலர்ஷிப் இழந்துட்டு ஒருத்தர் வந்தார், செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இதே குமரகிரி தான் டீலர்ஷிப்பை இழந்து வந்தாரு. அவருக்கு வேற ஒரு டீலர்ஷிப்பை வந்து முருகப்பெருமான் அமைச்சு கொடுத்தார். கோவிலுக்கு வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி மனமுருகி முருகப்பெருமான இருந்த இடத்துல இருந்தே பிரார்த்தனை பண்றவங்களுக்கு கூட முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறது கண்கூடான உண்மை. நான் நிறைய விஷயங்களை அப்படி நான் பார்த்திருக்கேன்.
உண்மையா வந்து முருகனோட பக்தர் அப்படின்னு சொல் சொல்றதுக்கு அப்படி ஃபீல் பண்றது வந்து எப்படி ஃபீல் பண்றது சார்? அதுக்கு ஏதாச்சும் வ- வழிபாடு முறைகள் இருக்கா, வழிமுறைகள் இருக்கா சார்?
ஜாதகத்துல செவ்வாயினுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து முருகனுடைய அந்த ஆக்குபேஷன் கிடைக்கும். பொதுவா அது ஒரு பேசிக் குவாலிட்டி என்ன நமக்கு அப்படின்னா, நம்மளாம் தமிழர்கள். தமிழ் அப்படின்னாவே அதுக்கு ஓனரே யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதுவே ஒரு பெரிய குவாலிட்டி நமக்கு. இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி விருப்புடன் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில், அந்த மாதிரி திருப்புகளையோ அல்லது தமிழ் நல்லா பேசக்கூடியவங்களையோ அந்த மாதிரி தமிழை ரசிக்கக்கூடியவர்களையோ தமிழை படிக்கக்கூடியவர்களுக்கோ முருகன் மிக அற்புதமான அனுகிரகம் பண்ணுவார். இது முருகனை போய் கும்பிடணும், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போடணும்னா எதுவுமே கிடையாது. தமிழை நல்லா பேசி தமிழை உயர்வா பேசுறவங்களை, தமிழ் படிக்கிறவங்களை முருகன் தானா வாழ வைப்பாருங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். கூடுதலா நம்ம அவர் முருகனுக்கு என்னன்னா, இப்போ மலர்களால ஒரு அலங்காரம் பண்ணி வச்சாக்கா அது ரொம்ப நாளைக்கு நிக்காது அப்படிங்கிறதுனாலையும், பொன் பொருளால பண்ணி வச்சா அது காலத்தால அழியப்படும் அப்படிங்கிறதுனாலையும் அருணகிரிநாதர் தமிழ் சொற்களாலேயே அவருக்கு கந்தர் அலங்காரம் அப்படின்னு ஒண்ணு பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. அதனால முருகனை டெய்லி ஒரு ஏதாவது ஒரு கந்தர் அலங்காரம் அதைத்தான் நான் அடிக்கடி பயன்படுத்துறது உண்டு. இது என்னுடைய குருநாதர் சுட்டி காட்டின ஒண்ணு, யதார்த்தமாக நான் எடுத்த ஒண்ணு. இதை நான் எப்பெல்லாம் பாராயணம் பண்றேனோ அன்னைக்கெல்லாம், அன்னைக்கு மட்டும் இல்லை, அன்னையிலிருந்தே என் வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படிங்கிறதுல இதை உறுதிப்பட சொல்ல முடியும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான் யார் ஒருத்தர் மனசார உருகி பிரார்த்தனை பண்றாங்களோ மயில் மேல ஏறி வருவார்னு மயில் விருதத்திலையும் கொடுத்துருக்கு. சந்தான புஷ்ப பரிமள கிங்கணி முக சரண யுகல அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்தியப்பிரிய ஹாலிங்கன சிந்தாமணி கலசகர கட கபோல திரியம்பக விநாயகர் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரும் சித்திர கலாப மயிலே. இந்த இந்த மயில் விருதத்தை நான் என்னைக்கு படிக்க ஆரம்பிச்சதுன்னா அன்னையிலேருந்து நான் காஸ்ட்லி கார்ல போயிட்டு இருக்கேன். கார் என்னதா இல்லைனாலும் கூட என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சுத்தி இருக்கிறவங்க என்னை எங்க கூட்டிட்டு போனாலும் காஸ்ட்லி கார்ல தான் கூட்டிட்டு போறாங்க. நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலதான் அந்த கார்ல நான் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது இது கண்கூடான உண்மை. இது இவ்வளவு பெரிய இம்பாக்ட் பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் அதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். முடிஞ்சா நீங்களும் அனுபவிச்சு பாருங்க, பயனடை.
இப்போ முருகருக்கு வந்து நிறைய வழிபாடு ஸ்தலங்கள் இருக்கு. குறிப்பா வந்து இந்த ஸ்தலம் வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுதான் அதுதான் முருகனுக்கு நம்ம பிரிக்க முடியாது. தமிழ்நாடே அவருக்கு தான் சொந்தம், உலகமே அவருக்கு தான் சொந்தம். உலகத்துல முருகன் இல்லாத இடமே கிடையாது. இருந்தாலும் வீட்டில் அவர் ஒரு புகைப்படத்தை வச்சு அவரை மனசார பிரார்த்தனை பண்றது ரொம்ப விசேஷம். கோயிலுக்கு போனீங்கன்னா நிறைய டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டமா இருக்கும், நீங்க போயிட்டு வருவீங்க, குழந்தைய பார்த்துக்கணும், இதெல்லாமே இருக்கும். நீங்க சுலபமா பண்ணக்கூடியது வீட்டிலேயே ஒரு செவ்வரளி மலர்களை வச்சோ அல்லது வாசமுள்ள செவ்வரளி பூக்களை பூக்களை வச்சோ நீங்க வந்து முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணலாம். கூட தமிழோட சேர்ந்த ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை நீங்க சொல்லும் போது முருகன் மனமிறங்கி வந்து அந்த வீட்டுக்கு என்ன தேவையோ நிச்சயமா அதை கொடுப்பார். அதாவது கந்தனிடம் முந்தனையே சொந்தமென விட்டுவிடு, உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமேன்னு ஏற்கனவே நம்மளுடைய வைர வரிகள்லாம் எழுதிட்டு போயிட்டாங்க. அதனால முருகப்பெருமான் உங்களை மட்டும் இல்ல உங்க சந்ததிக்கும் காப்பாத்துவாரு. அதுக்கு நானும் ஒரு சாட்சி அப்படிங்கிறது இந்த நேரத்துல தெரிவிச்சு
ரொம்ப சிறப்பா வந்து முருகரோட வழிபாடு முறைகள், முருகர் பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. நம்ம Astro Tamizha சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.